ரெண்டாயிரம் வருஷம் நம்ம தமிழ் சினிமாவில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள், அதாவது சில்வர் ஜூப்ளிலாம் தாண்டி இரநூறு நாளைக்கு மேலெல்லாம் ஓடின திரைப்படங்கள் என்னென்ன, அப்புறம் அந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் நூறு நாளைக்கு ஓடின படங்கள், ஒட்டு மொத்த நூறு நாள் படங்களும் சேர்த்து வச்சு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது படங்கள் கிட்ட வரும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிறது இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே ஆரம்பித்தா வானத்தை போல. வானத்தை போல வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க இந்த நூற்றாண்டின் முதல் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் சொல்லிட்டு, அதுக்கேற்ற மாதிரியே சில்வர் ஜூப்ளி தாண்டி, அதாவது one seventy five day twenty five week இந்த வானத்தை போல ரொம்பவே சூப்பராக ஓடி இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற ரெக்கார்ட்லாம் பெருசாக கிடைக்கலனாலும் இந்த படம் வந்து அன்னைக்கு டைமில் இரநூறு இரநூத்தம்பது நாளைக்கிட்ட ஓடி இருக்கிறதா இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமாக இந்த படம் ஐம்பது நாள் நூறு நாள் இந்த ரன்னிங் டேல அதிகபட்ச ஹவுஸ்ஃபுல் ஷோஸோட பல தேட்டர்களை ஒரு மிகப்பெரிய வெற்றியாகி இருக்கு. எனவே எல்லாம் நிறைய வீடியோவில் பார்த்துட்டு நம்ம வானத்தை போல கிட்டத்தட்ட வந்து ஒன் செவன்டி ஃபைவ் டே அஃபிஷியலாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி டேக்கு மேலே ஓடி இருக்கு. அடுத்து தெனாலி. தெனாலி அந்த வருஷம் தீபாவளிக்கு வந்திருக்கும். பொங்கலுக்கு வந்து vijayakanth எப்படி கலக்கினாரோ அந்த மாதிரி கமல் வந்து தீபாவளிக்கு செமையாக கலக்கியிருப்பாரு. ஆக்சுவலி இந்த படமும் ஐம்பது நாள் நூறு நாளைக்குள்ள வேற லெவலில் அதிகபட்ச தேட்டர்களில் மிக ஹவுஸ்ஃபுல் ஷோஸோட இந்த படமும் பெருசாக ஓடிச்சு. அதை தாண்டி one seventy five day silver jubilee டேவும் முடிச்சு இரநூறு நாளைக்கு மேலேயும் தெனாலி படம் ஓடி இருக்கும். அடுத்ததா குஷி. குஷி படமும் தேட்டர்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள், அதாவது சில்வர் ஜூப்ளியை கம்ப்ளீட் பண்ணிருக்கும். ஆக்சுவலி இந்த காலத்துலலாம் நூறு நாள்ன்றது கூட பரவாயில்ல, நூற்றி இருபத்தஞ்சு நாள் வருது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கு மத்தியில் இந்த மூணு படங்களும் ஒன் செவன்டி ஃபைவ் டே அதுவும் சில்வர் ஜூப்ளிலாம் தாண்டி ஓடி இருக்கும். அதுலேயும் தெனாலி அதை விட வானத்தை போலலாம் ஒரு சம ரன்னிங் டே கொடுத்த படம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஃபிஷியலாக வந்து இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல சில்வர் ஜூப்ளி ஓடின படங்கள் இவ்வளோ தான். இதுக்கப்புறம் வல்லரசு நம்ம vijayakanth படம் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கும் சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்குன்ற மாதிரியான விஷயம் இருக்கு. ஆக்சுவலி அதை தாண்டி இரநூறு நாள் ஓடி இருக்குன்ற ஒரு அந்த தகவல்லாம் இருந்தா கூட இதுக்கான போஸ்டர்ஸ் நம்ம கிட்ட கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கான ரெஃபரன்ஸும் நிறைய தேடி பார்த்தாலும் கிடைக்கல. யாராச்சும் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அப்புறம் நான் vijayakanth குறைச்சி சொல்றேன்ட்டு நினைச்சு கமெண்ட் பண்ணாதீங்க. நம்ம வந்து அஃபிஷியலாக ஒரு விஷயம் இருக்கும்போது தான் பெருசாக பேச முடியும். ஸோ வானத்தை போலெல்லாம் vijayakanth வந்து வேற லெவலில் பண்ணியிருப்பாருன்னு பேசிட்டோம். அவரை குறைச்சி பேசணும்லாம் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தோணவே தோணாது. அப்புறம் இந்த வல்லரசு போஸ்டர் யாராச்சும் இருந்ததுன்னா அமுச்சு விடுங்கப்பா, அப்புறம் நான் சும்மானே சொல்கிறேன் அப்படின்ட்டு போறீங்க. எனக்கு தொண்ணூறு நாள் போஸ்டர் தான் இருக்குது, ஆனால் கண்டிப்பாக நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு இந்த படம். அப்புறம் நம்ம vijayakanth முக்கியமாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட அவருக்கு நூறு நாள் ஓடுற படம்ன்றதே ஒரு பெரிய விஷயமா தான் இருந்தது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி டேலாம் வந்து அவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு சேதுபதி ஐபிஎஸ்க்கு அப்புறம் சில்வர் ஜூப்ளி இந்த வருஷம் தான் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம அதுக்கு அடுத்து இந்த வருஷத்துல நூறு நாள் ஓடின படங்கள்லாம் என்னென்னன்றதை பார்த்துருவோம். முதல்ல கண்ணுக்குள் நிலவு பார்த்துலாம். ஏன்னா அதுதான் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே பொங்கலுக்கு வந்திருக்கும். இந்த படம் தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடி இருக்கும். ஆக்சுவலி படம் சுமாராக இருந்தாலும் விஜய்க்கு இருந்த மார்க்கெட் இருபத்தஞ்சாவது படம் சொல்லிட்டு நூறு நாள் ரன்னிங் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ajith நடிச்சிருந்த முகவரி, இந்த படமும் பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ள ரொம்ப நல்ல ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸோட நூறு நாளைக்கு நல்லாவே ஓடி இருக்கும். கிளைமேக்ஸ் மாறினதுக்கு அப்புறம் அந்த நூறு நாள் ரன்னிங்கிறது ரொம்பவே சாத்தியமாச்சு தேட்டருக்குள்ள. அடுத்து அலைபாயுதே. அலைபாயுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேட்டருக்குள்ள ஒரு செம பிக்கப். இந்த படம் நூறு நாள் வரைக்குமே வேற மாதிரி செமையா ஓடிச்சு அதிகபட்ச தேட்டருக்குள்ள. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட தான் தேட்டருக்குள்ள ரன் கொடுக்க முடிஞ்சுது.
ஆக்சுவலி மேபி செகண்ட் ரிலீஸ் இந்த மாதிரி தேட்டரில் ஓரளவுக்கு போயிருந்தாலும் அஃபிஷியலாக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டே கிட்ட தான் ரன் இருக்கும். அடுத்து ajith நடிச்சிருந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் ஒரு நல்ல ஃபீல் குட் படமா இந்த படம் அன்னைக்கு டைம்ல வந்து தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடி இருக்கும். அதுவும் ஏ சென்டர் ஆடியன்ஸால ஒரு நூறு நூத்தி அஞ்சு நாளைக்கு மேல ஓடின ஒரு படம் சொல்லலாம் இந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். அடுத்ததா வெற்றி கொடி கட்டு. வெற்றி கொடி கட்டு பிசி சென்டர்ல செமையா ஹிட் அடிச்சு இந்த படமும் நூறு நாளைக்கு நல்லாவே ஓடி இருக்கும். ஆனா அலைப்பாயுதே லெவல்லாம் கிடையாது. ஆனா நூறு நாளைக்கு செமையா ஓடின ஒரு படம். ஆக்சுவலி இந்த படம் இன்னும் கூட ஓடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எனிவே நூறு நாள் வரைக்கும் தான் அஃபிஷியலாக கிடைக்குது. அடுத்து பார்த்தேன் ரசித்தேன். இது வந்து நம்ம பிரசாந்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நூறு நாள் படமா அமைஞ்சது. அதுவும் நூறு நாள்னா சாதாரண நூறு நாள் கிடையாது. இந்த படமும் நூறு நாளைக்கு வந்து அதிகபட்ச தேட்டர்கள் ஹவுஸ்ஃபுல் சோர்ஸாக ஓடின படம் தான். ஆக்சுவலி நம்ம இதுக்கு வந்து இயர்லி டாப் டென் கொண்டெல்லாம் வந்து ஒரு நாலு வருஷம் முன்னாடியே போட்டிருப்போம். வெற்றி கொடி கட்டு, பார்த்தேன் ரசித்தேன், அலைப்பாயுதே இது எல்லாமே ஹண்ட்ரட் டேக்கு செமையா நிறைய தேட்டர்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின படம். அடுத்து மாயி. மாயியும் நம்ம சரத்குமாருக்கு அப்போ ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துட்டு இருக்கு. அதுவும் அவருக்கு அந்த கெட்டப் விஷயம்லாம் நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆயிடும் ஒரு சில சமயங்களில். ஸோ அந்த மாதிரி இந்த மாயி வந்து நல்லாவே தேட்டருக்கு இட்டு நூறு நாள் ஓடிச்சு. ஆக்சுவலி மிகப்பெரிய ஒரு ஓட்டம் சொல்ல முடியாது. ஆனால் ஹண்ட்ரட் டே கம்ப்ளீட் பண்ணியிருக்கும். நல்ல ஒரு வெற்றி தான். பல பேரை சாட்டிஸ்ஃபைட் பண்ண படம் சொல்லணும். அடுத்து பாரதி. இந்த பாரதி படமும் நூறு நாளைக்கு ஓடி இருக்கும். பாரதி வந்து நம்ம உண்மையிலேயே பாரதியாரோட அந்த லைஃப் ஸ்டோரியை ரொம்பவே அழகா கமர்ஷியலாக சூப்பராக எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதனால தேட்டரில் இந்த படம் நூறு நாள்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டமாக ஓடலனாலும் கண்டிப்பாக பாரதின்றதும் ஒரு நல்ல ஒரு வெற்றியா நிறைய பேருக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் ஓடிச்சு. அடுத்து பிரியமானவளே. விஜயுடைய பிரியமானவளே நூறு நாளைக்கு மேல நிறைய தேட்டர்களை ஓடி இருக்கும். அதை தாண்டி இந்த படம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டே ரன்னியம் கம்ப்ளீட் பண்ணிருக்கும். ஷீல்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா வானவில். வானவில் நம்ம அர்ஜுனுக்கு அதுவும் அந்த தீபாவளிக்கு பிரியமானவளே, தெனாலி இந்த படம் கூட எல்லாம் வந்து ஒரு நல்ல பிக்கப் கொடுத்தது தேட்டரிக்கல்ல. ஸோ அர்ஜுனுக்கு நூறு நாள் ஓடுற படங்கள்ன்றது கொஞ்சம் நிறைய ரேராகவே இருந்தாலும் இந்த வானவில் படம் தேட்டரிக்கல்ல நூறு நாள் கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. இந்த படமும் தேட்டரிக்கல்ல ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ்ல இருந்த படம் சொல்லலாம். அடுத்து ஸ்நேகிதி. இந்த ஸ்நேகிதின்றது நம்ம பிரியதர்ஷன் மலையாள டைரக்டர், அவர் தமிழ்லையும் எடுத்திருப்பாரு. ஆக்சுவலி இந்த ஸ்நேகிதின்றதை நூறு நாள் வச்சு ஓட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்துக்கும் ஒரு பிரபலத்தன்மைன்றது மைல்டாக இருந்துட்டு தான் இருந்தது. அதே சமயம் ஏ சென்டர் ஆடியன்ஸுக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரியான ஒரு இதில் நூறு நாளுக்கான ஒரு படம் சொல்லலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் அஃபிஷியலாக நூறு நாள் சில்வர் ஜூப்ளிலாம் ஓடின படங்கள் இவ்வளோ தான். இதுக்கு மேலே வந்து இந்த டவுட்டடாக எனக்கு தெரிஞ்ச அஃபிஷியலாக போஸ்டர் கவர் பண்ண முடியாத சில படங்கள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பத்மநாபன். இந்த பட்ஜெட் பத்மநாபன் நல்ல ஒரு ஆடியன்ஸ் பிக்கப்லேயே ஓடிச்சுன்னு சொல்லலாம். பல ஃபேமிலி ரசிகர்களுக்கு பிடிச்சது. அது ஏற்ற மாதிரி இந்த படமும் இருந்திருக்கும். தேட்டருக்குலாம் இந்த படம் ஐம்பது நாள் வரைக்கும் அப்படியே ரொம்பவே நல்லா ஓடிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் அங்கங்கே சில இடங்கள்ல செகண்ட் ரிலீஸ் தேட்டர்லாம் அப்படியே அப்படியே ஓடி இருக்கும். ஆனால் நூறு நாள் ரன் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. எனிவே நல்ல ஒரு வெற்றி படமாக இருந்தது. ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் ரன்னிங்ன்ற மாதிரி இனிமே எங்கேயாச்சும் ஓட்டி இருந்தால் வாய்ப்பு இருக்கும். அடுத்து ராஜகாளியம்மன். இதுவும் வந்து அந்த அலைப்பாயுதே வர டைம்ல தமிழ் வருஷத்துக்கு வந்து ஆடியன்ஸை ரொம்பவே பெருசாக கவர் பண்ணிச்சு ஒரு சாமி படமா. ஸோ பல பேர் இந்த படத்தை வந்து ரசிச்சாங்கிட்டே சொல்லலாம் ஒரு சாமி படமா. அதனால இந்த படமும் நல்ல ஒரு பிக்கப்லேயே போயிட்டு இருந்தது தேட்டரில் பல ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைடோட. அதனால இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது நாள் அந்த மாதிரி ரன்னிங்லாம் இருந்திருக்கும். ஆனால் நூறு நாள் ரன்னுன்றது ஆக்சுவலி அதுக்கான ஒரு சாத்தியம் இருந்த ஒரு படம் தான். இப்போ போஸ்டர்ஸ்லாம் பெருசாக கிடைக்கல, நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் நம்ம கிட்டே இல்லைன்றதுனால டவுட்டர்ல சொல்றோம். ஆக்சுவலி டவுட்டர்ன்றதை தாண்டி அப்படி ஓடவே இல்லைனா கூட பரவாயில்ல, இந்த படம்லாம் ஓடுறதுக்கு சாத்தியமான ஒரு படம் தான். எனிவே ப்ரொடக்ஷன் தேட்டர் அந்த டைட்டில் வந்து ஓட்டாம பேக் அடிச்சலான்ட்டு அடிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அடுத்து பெண்ணின் மனதை தொட்டு. இந்த படமும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கதை அம்சமா பாட்டா காமெடியா எல்லாம் மக்களை கவர்ந்து ரொம்பவே நல்ல ஒரு பீக் எடுத்தது. ஆனால் தேட்டரிக்கல் ரன்னா இந்த படத்துக்கும் நூறு நாள் போஸ்டர் கிடைக்கல. ஆனால் இந்த படமும் ஒரு ஐம்பது நாள் கிட்ட நல்லாவே சூப்பராக போச்சு.
பல ஆடியன்ஸை கவர்ந்து. ஆக்சுவலி நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், நூறு நாள் இந்த படம்லாம் ஓடலனா கூட பரவாயில்ல, ஆனால் இதெல்லாம் எடுத்த பிக்கப்புக்கு நூறு நாள் ஓடுறதுக்கான ஒரு படமாக தான் இருந்தது. அடுத்து ரிதம், நம்ம அர்ஜுன் நடிச்சது. ஆக்சுவலி வசந்த் டைரக்ஷனில் ரொம்பவே நல்ல பாசிட்டிவ்லாம் வாங்கி பாராட்டலாம் வாங்கியிருந்தாலும் இந்த படம் தேட்டரிக்கல் ஐம்பது நாள் கிட்ட தான் ஓடுச்சு. ஆக்சுவலி இது கன்ஃபார்ம் தான், நூறு நாள் இந்த படம் ஓடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி எங்கே சிங்கிள் தேட்டரில் வச்சு ஓட்டி இருக்கலாம். அப்படி ஓடலனாலும் பரவாயில்ல, இந்த படம் ஒரு நல்ல பிக்கப் எடுத்தது, நல்ல படம். அந்த மாதிரிலாம் விமர்சனம் வந்ததுக்கெல்லாம் இந்த படம் நூறு நாள் ஓடுறதுக்கு தகுதியான படம் அப்படின்றதுனால நான் இங்கே ஒரு மென்ஷனாக கொடுக்குறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் இந்த படங்கள்லாம் தான் நூறு நாள் சில்வர் ஜூப்ளிலாம் ஓடி இருக்கு. ஆக்சுவலி நான் இப்போ சொல்லிட்டேன், ஆல்ரெடி சொல்லிட்டு இருப்பேன் நிலாஸ் திரைக்கூடம் சொல்லிட்டு. அவங்க வந்து இன்னும் பக்காவாக நிறைய போஸ்டர்ஸோட, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தேட்டரிக்கல்ன்றதை வந்து கிளவராக சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் அவர்கிட்ட என்னை விட இன்னும் நிறைய தகவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இந்த ஹண்ட்ரட் டே படங்கள் அப்படின்றதுல. ஸோ அவர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.